அனைவருக்கும் வணக்கம். என்னடா வீடியோ பதிவு பண்ணும்போதே எத்தனை பேர் குட்டியெல்லாம் நீங்கள் சொல்லி யோசிக்காதீங்க. நம்ம குட்டிகளை மட்டும் உள்ளே பண்ணைக்குள்ளே வச்சு அடைக்கிறோம். எதனால் பண்ணைக்குள்ளே வச்சு அடைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, குட்டிகளுக்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாக கயிறு போட்டு கட்ட முடியாது. அதை வெளில விட்டு ஓட்டினா அது பாட்டுக்கு எங்கேயா கொல்லையில் போய் எதையாவது கடிச்சிடுங்க. இந்த சின்ன சின்ன வேப்பங்கள்லாம் தோலை உரிச்சு தான் கண்ணை காப்பாற்ற முடியல. அதனால் அந்த குட்டிகளை மட்டும் உள்ளே அடைச்சி விட்டு, எதனால் இது உள்ளே அடைச்சிருக்கோம் அதை வெளில கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கீழே ரொம்ப ஈரம் ஆற்றுதுங்க ஆடுகள் நிறையா கட்டுறதால. நம்ம பரண் செட்டு போடல, தரையில் தான் ஆடு வளர்த்துட்டு இருக்கோம் ரொம்ப நாளாகவே. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து திடீர்னு கொஞ்சம் அனுபவத்தில் ஏற்பட்ட ஐடியா தாங்க இந்த ஐடியாலாம். அதனால் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் அதோட எச்சங்கள் மூத்திரம் விட்றதா இருக்கட்டும், அல்லது யூரின் போகிறதா இருக்கட்டும், அல்லது அதோட புழுக்க போகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் இப்படி குறைக்கும் போது இது சின்ன சின்ன குட்டி தானே, சின்ன குட்டிகளாக பெருசாக ஒன்றும் புழுக்க போகிறதா இருக்கட்டும், அல்ல யூரின் போகிறதா இருக்கட்டும், அதுக்கு பெருசாக பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் தாய் ஆடுகளையும் உள்ளுக்கே கட்டும் போது நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே ஜோடி ஜோடி அதோட அதுக்கு பேர் அது கரெக்டான ஜோடி, அதோட வயசுக்கு ஒத்த ஆடுகளை வந்து ஜோடி ஜோடியாக கட்டி வெளில கட்டி விட்ருவோம். கட்டி விட்டு நம்ம ஏதாவது தண்ணி வைக்கிறோம், தீவனம் கொடுக்குறதெல்லாம் அப்படியே வெளில கொடுத்துறதால நமக்கு வந்து உள்ளுக்கு வந்துட்டு ஈரம் அதிகம் காக்காமல் இருக்குது. ஈரம் அதிகம் காக்காதால ஆடுகளுக்கு பேன் தொல்லை, ஈறு தொல்லை அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது வந்து காலை நேரத்தில் வெளியில் பிடிச்சி கட்டிட்டோம், மேய்ச்சல் போகிற வரையும் இப்படி வெளியிலே கட்டியிருந்தோம் அப்படின்னாக்கா ஆடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. நமக்கும் வந்து பார்த்தோன்னா ஆட்டு பண்ணை மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்குங்க. இப்படி பார்த்தா எல்லா ஆடுகளும் ஜோடி ஜோடியாக கட்டி விட்டோம். இந்த பெரிய கடாயை மட்டும் நம்ம தனியாக கட்டி விட்டோம். ஏன்னா அவர் பெரிய அட்டகாசம் பண்ணுவார்ல, அதனால் அவரை மட்டும் ஒரு பெரிய கயிறு போட்டு தனியாக கட்டியிருந்தோங்க. ஏன்னா அவர் நம்மளே ஆளே ஒரு ஆளாக ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிருங்க பாட்டுக்கு. இந்த கிடா யாருன்னு கேட்டாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கிடா கொடுத்தலாம்னு தான் ஐடியாவில் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இதே பயன்படுத்திகிட்டு இருக்கோம், போதும். ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்க தேவைப்பட்டாலும் கொடுங்க, இல்லை வேறு பர்பஸ்க்காக தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. இந்த கிடாயை கொடுத்து வந்துருக்கோம். ஸோ இப்படி கட்டி வைக்கிறதால நமக்கு வந்து நிறைய நன்மைகள் நிறையா இருக்குதுங்க. இந்த தாயாடுகளும் உள்ளுக்கே வச்சுருந்தோம்னாக்கா, தாயாடுகள் உள்ளுக்கு இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நிறைய ஈரம் காக்கிறது வாய்ப்பு இருக்குங்க. அந்த ஈரம் காக்கிறதால பேன் தொல்லை, ஈறு தொல்லை நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பண்ணை அனுபவத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம இப்படி தான் தற்காலிகத்துக்கு ஆடுகளை நம்ம வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இப்படி ஆடுகளை குட்டிகளை தனித்தனியாக பிரித்து மெயின்டைன் பண்ணும்போது நம்ம ஆடுகள் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. நோய் தாக்குதலும் கொஞ்சம் குறைவாக இருக்குதுங்க. இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் ஆடு கட்டேன், ஏன்னா கம்மியான ஆடு தான் அங்கே இருந்துங்கிறதுனால இது வந்து எப்பவும் பர்மனெண்ட்டாக அந்த இடத்துல கட்டி வச்சுருவாங்க. ஸோ இப்படி பண்ணை நம்ம மெயின்டைன் பண்ணுறதால நமக்கு வந்து பண்ணை எப்பவும் ஆரோக்கியமாக கொண்டு போக முடியும். பண்ணைகள் நல்லாயிருக்கும், ஆடுகளும் நல்லாயிருக்குங்க. நீங்களும் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக இது போன்ற முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஆடுகள் நல்லாவே இருக்கும், நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆடுகள் கண்டிப்பாக நோய் தொற்றுலேருந்து நம்ம காப்பாற்றினாலே நம்ம ஆடுகள் நல்லா வளர்த்துடலாங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.